தொடர் தோல்வி சிஎஸ்கே மேட்ச்ல பார்த்தீங்கன்னா இன்டென்ட்டோட விளையாடுங்க அப்படின்னு சொன்னோம். நாங்கள் இன்டென்ட்டோட விளையாடுறோம், ஆனால் மேட்சை ஜெயிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் 2 பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து 50 ரன்ல தானேங்க தோத்தோம், 5 ரன்னு தானேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து எங்கள் ஃபீல்டிங் சொதப்பல் தான் காரணம். அதாவது ஒரு பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா 20-30 இருக்கும் போது ஒரு கேட்சை கொடுக்குறாரு, அவர் நாங்கள் விட்டுறோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சுரியை போட்டு போயிடுறாரு. தொடர்ந்து எங்களோட சொதப்பல்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து தப்பா ஒத்துக்கிட்டாரு. அவரோட ஈகோ பார்த்தீங்கன்னா நிறையவே இடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த மேட்ச்ல கண்டிப்பாகவே யாராச்சும் மாத்தினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற இக்கட்டான நிலைமையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடையுது அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து 4 மேட்சுகள் வந்து தோக்குது. சேசிங் சுத்தமாக பண்ணவே முடியலை, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பல முறை பேசியிருந்தோம். அதாவது டெவன் கான்வே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். டெவன் கான்வே வந்தாலுமே கூட அவர் ரன்ன பால் தான் ஆடுவார். 49 50 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70 தான் அவரால் அடிக்க முடியும். 4 4 1 6 2 6 தான் அவரால் அடிக்க முடியும். 10வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸே இல்லை. சிவம் தூபே வந்து அதுக்கப்புறமேட்டு அடிக்கிறாரு, அப்புறமேட்டு டெவன் கான்வே அடிக்கிறாரு, கடைசியில் தோனி 3 சிக்ஸ் அடிக்கிறாரு, ஜடேஜா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு. மொத்தமாகவே 8 சிக்ஸ் தான் வந்து அடிச்சிருக்காங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? சிக்ஸ் அடித்தாதான் ஜெயிக்க முடியும். அதாவது T20 பொறுத்தல அவங்க 16 சிக்ஸ் அடிக்கிறாங்க. அந்த ஆர்யா தம்பி இருக்காப்புல, அவரே 9 சிக்ஸ் அடிக்கிறாரு. அவரே சிஎஸ்கேவால் பீட் பண்ண முடியல, 8 சிக்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது? பவர் பிளேல உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃபீல்டர் எல்லாமே லாங் ஆன் இருக்க மாட்டாங்க, உள்ளே தான் இருப்பாங்க. அப்போ நம்ம யாரையாச்சும் ஒரு ஆளாக டேக் ஆன் பண்ணோம். ஏதாச்சும் ஒரு பவுலர் பார்த்தீங்கன்னா 5 6 பாலுமே கரெக்டாக போட மாட்டார், ஏதாச்சும் ஒரு லூஸ் பால் போடுவார். அப்போ அதை பார்த்து கணிச்சு பார்த்தீங்கன்னா அடிக்கணும். யங்ஸ்டர்ஸ் வந்து ஐபிஎல்ல வந்து சூப்பராகவே கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லா யங்ஸ்டருமே பயப்படவே மாட்டேங்கிறாங்க. கேப்டனுமே சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க, நீ போ பாலுக்கு பால் அடிச்சு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பயப்படாமல் பார்த்தீங்கன்னா 6 6ஆக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆரியான்ற பையன் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து 6 பாலுக்கு 6 சிக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு. அந்த பையனை அப்படியே கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. நம்ம மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசியிருக்கோம். ஒரு ஸ்கவுட் டீம் வச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேயர் வந்து நல்லா பண்ணுறாங்க போய் பார்த்துட்டு வாங்க, அந்த டொமஸ்டிக்லலாம் போய் செக் பண்ணி அவங்கள வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறமேட்டு ஆக்ஷனில் பேர் கொடுக்க சொல்லி அப்படி கொண்டு வந்தாங்க தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளேயர் அந்த ஒரு லிஸ்ட்டை பார்க்கும்போது இவங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. குல்தீப் யாதவ்ல ஆரம்பிச்சு நம்ம சஹல், இந்த மாதிரி பூம்ரா, பாண்டியா, இந்த மாதிரி எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்திருக்காங்க. சென்னை அணி 2018ஆம் ஆண்டு ஒரு சர்ச்சைக்காச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாங்க. 30+ அங்கிள் டீம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் வந்து அவ்வளோ பேர் திட்டினாங்க. தோனிகிட்ட கேட்டதுக்கு யங்ஸ்டர்கிட்ட ஸ்பார்க் இல்லை, இவங்களை வச்சு தான் நாங்கள் போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த டைம் பார்க்கும்போது யங்ஸ்டர் நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டே தள்ளுறாங்க. நம்ம ரசிகர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ திட்டுறாங்க. விட்டா இறங்கி நாங்கள் விளையாண்டுருவோம் போல இருக்கு, அப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை சேப்பாக்கில் வேற வந்து திரும்பியுமே அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்கு, இது ஆல்ரெடி அடிச்சு முடிச்சதெல்லாம் போது இங்கே வேறையா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி டிக்கெட் விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், இப்போ டிக்கெட் வாங்கவே கடுப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸே சொல்றாங்க. அந்த நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா CSK அணி இருக்கு. கண்டிப்பாக வந்து அடுத்த மேட்ச்ல வந்து முகேஷ் சௌத்ரி கொண்டு வரக்கூடாது. ருத்ராஜோட ஃப்ரெண்டு அப்படின்றனால பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நிறைய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பவர் பிளேல இவ்வளவு ரன்னு தான் கன்சியூம் பண்ணி இவ்வளோ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சூப்பராக பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. 85க்கு 5 விக்கெட் அப்படின்ற ஒரு நிலைமையில 140ல சுருட்டி இருக்கணும். அதாவது சசாந்த் சிங் ஒரு கேட்ச் கொடுக்குறாரு, டிராப் பண்றீங்க, நல்ல நல்ல ஃபீல்டர்லாம் ட்ராப் பண்ணுறீங்க, என் கேட்சில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ண ட்ராப் பண்ண பார்த்தீங்கன்னா ரன் எங்கேயோ போயிருச்சு. நான் நினச்சேன் 150 50க்கு ஆல் விக்கெட் ஆயிருவாங்க, ஆயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே CSK ஜெயிச்சிருக்கலாம். சப்போஸ் ஒரு 200 180க்குள்ளே சுருட்டி இருந்தா கூட நம்மளுக்கு பேட்டிங்லேயும் பிரச்சனை இருக்குது. ஓப்பனிங் டெவன் கான்வே ரன்ன பால் தான் ஆடுவார். நீங்கள் வந்து ஒன் டவுன் நான் தான் வருவேன், நான் முன்னாடியே முடிவு பண்ணது, நான் வரமாட்டேன், நான் விராட் கோலியோட இடத்த பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் வரமாட்டேங்கிறாரு, ஓப்பனிங் வரமாட்டேங்கிறாரு. போன மேட்ச்ல வந்து பிளம்பிங் சொல்லியிருந்தார், நாங்கள் யோசிக்கிறோம் அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து தான் ஆகணும். லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் பண்ணால் மட்டும்தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்போவாக இருக்கும், ரன் அடிக்க முடியும். இன்னைக்கு அடிச்சிட்டாங்க அப்படின்றனால கண்டிப்பாக அவர் வரமாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த டீம் ஓரளவு செட் ஆயிடுச்சுப்பா, இதே கொண்டு போகலாம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்ததில் நினைப்பாங்க. ஆனால் மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான். முகேஷ் சௌத்ரியை ட்ராப் பண்ணிட்டு அன்சுல் கம்போஜை கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவர் சூப்பரான ஆல்ரவுண்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல வந்து பால் வந்து சூப்பராகவும் போடுவார். பவர் பிளேயில் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும்போது கலீலுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணுவார். அதனால அவரை கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் டெவன் கான்வே, ரச்சின் ரவீந்திரா இவங்கெல்லாம் போகிறதுக்கு என்னைய ஒரு மேட்ச் வந்து ரச்சின் ரவீந்திராவை ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து வேற ஏதாச்சும் ஜேமி ஓட்டனோ இல்லை சாம் கர்னோ கூட கொண்டு வாங்க, ஏதாச்சும் பாலை சுற்றி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டர் தான் இங்கே தேவைப்படுற மாதிரி இருக்குது. எதனால சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், ரச்சினை யாராச்சும் ஒரு ஆள் ட்ராப் பண்ணிட்டு ஓப்பனிங் வந்து டெவன் கான்வேவும் ருத்தும் வந்து இது பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு ராமகிருஷ்ணா கோஸ், ஷேக் ரஷீது, ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டரை வந்து ஒன் டவுன் இறக்கி விட்டீங்க அப்படின்னா அவரால் முடிஞ்ச ரன்களை கண்டிப்பாக தேத்துவார். சொல்ல முடியாது, வந்து நல்ல ரன்களை தேத்திட்டாரு அப்படின்னா CSK திட்டி முழங்கிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஏன் வந்து ஜேமி ஓவர்டன், சாம் கரனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ரச்சின் வந்து ஓரளவு தான் ரன் தேத்துறாரு. ஏன்னா மிடில் ஆர்டர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து குழப்பமாக தான் இருக்குது. சிவம் துபே வந்த பிறகு தான் சிக்ஸே வருது. கடைசியில் ஒரு 30 ரன் அடிக்கணும், ஒரு 2 ஓவர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இப்போ சசாந்த் சிங் மாதிரியோ, ஒரு கைரன் பொல்லார்ட் மாதிரியோ, ஒரு ஹர்திக் பாண்டியா மாதிரியோ, ரிங்கு சிங் மாதிரியோ, அந்த மாதிரி கடைசியில் வந்து ஒரு ஃபினிஷ் பண்ணுற ரோல் பார்த்தீங்கன்னா தோனி அவர்களால் பண்ண முடியலை அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஜடேஜா, தோனி தான் கடைசியாக வராங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா 10 ஓவர் 11 ஓவர் இவங்க அவுட் ஆகிட்டுலாம் இறக்கி விடுறாங்க. அதெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அங்கே இருக்கும்போது தோனி வந்து 1-2 சிக்ஸ் அடிச்சாரு அப்படின்னா இப்போ வந்து ஜேமி ஓவர்டனோ சாம் கரனோ ஓரளவு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லாட்டி இந்த யங்ஸ்டர்ஸ் யாரையாச்சும் இறக்குனீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உதவிகரமாக இருக்காங்க. அதனால அடுத்த மேட்ச் வந்து கண்டிப்பாக வந்து ஹோமில் தான் விளையாடுறாங்க. நிறைய சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து ஆல்ரெடி பல பார்ட் டைம் பவுலர்ஸ் இருக்காங்க. ஸ்பின் பவுலர் நூறில் ஆரம்பிச்சு, ஜடேஜால ஆரம்பிச்சு, சிவம் துபேயும் பார்ட் டைம் போடுவார். அவரை இம்பாக்ட் பிளேயர் அடிச்சு அவரை கூட விட்டுனா ரச்சின் போடுவார். அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னை பிச்சு முன்னாடி வந்து ஸ்பின்னுக்கு நல்லா எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது பேட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஓரளவு டஃப்பாக இருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கலீல் அகமதுக்கே விக்கெட் நல்லாவே கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு யங் பிளேயரை வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே தமிழ்நாடு பிளேயர்லாம் இருக்காங்க. ஜிடி உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளாக காட்ட விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிளேயர் 4 பிளேயரை வச்சு நம்பி போகிறாங்க. ஓவர்சீஸ் பிளேயரை ஒருத்தர் 2 பேர் போவோம், ரபாடா ஊருக்கு போனால் போட்டோம், ஒருத்தர் 2 பேர் இருந்தால் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிடியில் 4 தமிழக வீரர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த 4 பேருமே அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறாங்க. ஷாருக் கான் வரத்துக்கு முன்னாடியே ஜெயிச்சிட்டாங்க. சாய் கிஷோர், சாய் சுதர்சனு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சாய் சொல்லவே தேவையில்ல, ஓப்பனிங்கில் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணி அவங்களை ரன் ஏற்றி கொடுக்குறாரு. ஆரஞ்சு கேப் பட்டியெல்லாம் இருக்கார். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாய் கிஷோர் சொல்லவே தேவையில்ல, சூப்பராகவே பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. போன மேட்ச் வந்து ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறாரு. தமிழக வீரர்கள்னு சொல்லிட்டு நான் சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து வந்து நிறைய வந்து யங் பிளேயர்கள் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்ல, உங்கள் டீமுக்கு வந்து உதவிகரமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பிளேயிங் 11 இருந்துச்சு அப்படின்னா அடுத்த மேட்ச் வந்து ஜெயிக்கலாம், ஒரு இன்டென்ட் இருக்கும் அப்படின்னு நினைக்கிற பிளேயிங் 11 மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.